ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் இருபத்தி ஆறு. காரில் ஏறியதும் படத்தை பற்றிய பேச்சு தான். ஏன் சாப்பிட்டு முடித்து தோழிகளை அவர்களின் வீட்டில் விட்டு கிளம்பியதும் கூட காரில் அதுவரை பேசாமல் வந்த புகழ்விழி இவள் ஹீரோ பற்றி வம்பிழுத்து பேச வீடும் வந்துவிட அந்த பேச்சு வீடு வரும் வரை அந்த பேச்சு தான். இறங்கிய உடனே புகழ்விழி நேரமாச்சு என்று உடனே காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள். எனக்குத்தான் ஞாபகம் இல்லை, சுடருக்கும் புகழுக்கும் ஞாபகம் இல்லையா? சுடரும் என்னை போல்தான் படம் பற்றியும் ஹீரோ பற்றியும் வம்பளந்து கொண்டேதான் வந்தாள். அதனால் அவளுக்கு என்னை போல் ஞாபகம் வந்திருக்காது. ஆனால் புகழ், அவள் எப்பவும் எங்களை விட கவனமாய் இருப்பாளே, அவள் எப்படி அண்ணியை மறந்தாள் என்ற எண்ணம் வரவும் உடனே புகழ்விழிக்குத்தான் அடித்தாள். இதை எதிர்பார்த்த புகழ்விழி போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டாள். இப்போது எல்லாரும் ரொம்ப டென்ஷனாக இருக்கும் நேரம். இப்போ நான் போய் பேசி மாட்டிக்க கூடாது. கண்டிப்பாக மாமா இன்னும் அரை மணி நேரத்தில் மருமகளை கூட்டி வந்து விடுவார். தேனுஷா வந்த பிறகு அனைவரின் டென்ஷனும் குறைந்துவிடும். நாளை காலை தெரியாதது போல் கேட்கலாம் என்று வீடு வந்த உடனே போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு அம்மாவிடம் கூட நின்று பேசாமல் தூங்க போய்விட்டாள். நின்று பேசினால் அம்மா கண்டிப்பாக தேனுஷா பற்றி ஏதாவது கேட்பவார், எதுக்கு வம்பு என்றுதான் போய் படுத்து விட்டாள். திகா புகழ்விழிக்கு ஃபோன் அடிக்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. இவளுக்கும் சார்ஜ் இல்லையா? சுடர்தான் வரும்போதே என் ஃபோன் சுத்தமாக சார்ஜ் இல்லை என்றால் இவளோடதும் இல்லையா? இவ கூட பேசினா அண்ணியை இவ எப்போ கடைசியாக பார்த்தாள் என்று தெரியுமே என்று நினைத்தாள். பிறகு வந்து பூஜை அறையின் வெளியே அம்மாவை பார்த்தபடி இருந்தாள். ஐயோ, இந்த அண்ணி என்ன சின்ன பிள்ளையா, இவங்களை பார்த்து பார்த்து கூட்டி வர, பெரியவங்க தானே, எங்கள் கூட வந்து சேர தெரியாதா? தேட்டரில் கூட்டம் அதிகம்தான். புகழ் பேச்சை கேட்டு கூட்டம் அதிகமாகவும் நாங்கள் வெளியே வந்து விட்டதால் அண்ணி எங்களை காணாமல் தேடி இருப்பாங்க பாவம். புகழ் மேலும் தப்பு இல்லை. இந்த மாதிரி பெரிய ஹீரோவின் படங்களுக்கு முதல் சில நாட்களுக்கு கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு முறை இப்படி கூட்டத்தில் மாட்டிக்கொண்டு காரை எடுக்க முடியாமல் அரை மணி நேரத்திற்கு மேல் திண்டாடித்தான் பிறகு காரை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதனால்தான் அதன் பிறகு இப்படி கூட்டம் வரும் முன் வெளியேறி விடுவது. இங்கே தேட்டருக்குள் தேனுஷா இல்லை என்றதும் சரவணன் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தான். அவர்கள் வந்து இறங்கிய பின் நண்பர்கள் சூழ்ந்து கொள்ள அவர்கள் போக தேனுஷா சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே அவர்களுடன் சென்றாள். வீட்டு பெண்களா வீட்டு பெண்களான திகா, புகழ், சுடர் மூன்று பேருமே தோழிகளுடன் தான் பேசிக்கொண்டு சென்றார்களே தவிர தேனுஷாவை திரும்பி கூட பார்க்கவில்லை. மேலும் தேட்டருக்குள் உள்ள சிசிடிவியில் பார்த்தபோதுதான் அவர்கள் அனைவரும் ஒரே வரிசையில் அமர்ந்து கொண்டு தேனுஷாவை இரண்டு வரிசை முன்பு இருந்த இடத்தில் அமர்ந்தது தெரிந்தது. அடுத்து படம் முடிந்த பிறகு வெளியே உள்ள ஃபுட்டேஜை பார்க்கலாம் என்று குருபரன் சொன்னபோது, இல்லை இருங்க என்ற சரவணன் கொஞ்ச நேரம் அதை ஓட்டி பார்க்க தேனுஷா அருகே ரெண்டு பேர் அமர்ந்து அவளிடம் வம்பு பண்ணினது தெரிந்தது. அதை பார்த்ததும் குருபரனுக்கு ரத்தம் கொதித்தது. என்னடா சரவணா இதெல்லாம் என்று கேட்க, தனியாக இருக்கிற பொண்ணுங்க கிட்ட இப்படி வம்பு வளர்ப்பானுங்க ஐயா, இருங்க பார்க்கலாம் என்றான். தேனுஷா பயந்து கொண்டே அழுது கொண்டே பின்பக்கம் திகா அவர்கள் தோழிகள் இருந்த பக்கமே பார்த்து கொண்டு இருந்தாள். அதே நேரம் திகா அவள் தோழிகளோடு சிரித்து பேசியபடி படம் பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு வெளிவாசலில் உள்ள ஃபுட்டேஜை பார்த்தபோது கூட்டத்தில் அவளை கண்டுபிடிக்க முடியலை. கூட்டம் குறைந்த பிறகு அவள் தியேட்டர் வாசலில் நின்று போகும் வரும் கார்களை உற்று பார்த்து கொண்டே இருந்தாள். சற்று நேரத்தில் தியேட்டரை விட்டு வெளியே வந்து வாசலில் நின்றபடி பார்த்தவள் சற்று தூரம் நடந்து வர அந்த தியேட்டரில் பார்த்த பார்த்தவன்களில் ஒருத்தன் அவள் பின்னே வர இவனை கண்டதும் அவள் பயந்து ஓட ரெண்டு பேர் விரட்ட தேனுஷா ஓடியதுதான் கடைசியா தெரிந்தது. இதை சற்று முன் வரை கூட சரவணன் இப்படி இருக்கும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்போது தேனுஷாவிற்கு என்ன ஆனதோ என்ன ஆனாலோ என்ற பயம் பிடித்து கொண்டது சரவணனுக்கும் குருபரனுக்கும். மேனேஜர் கிட்ட இந்த ஷோ ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜை எல்லாம் எடுத்து எனக்கு அனுப்பி வையுங்க என்றவன் தன் ஆட்களை கூட்டிக் கொண்டு தேனிஷா ஓடிய தெருவில் சற்று தள்ளி இருக்கும் கடை வீடுகள் இவற்றின் ஃபுட்டேஜை வாங்கி பார்க்க முயற்சி செய்தான். இடையில் திருவனந்தபுரம் வந்த சஸ்தி அழைத்து தியேட்டர் ஃபுட்டேஜில் கண்டதை சஸ்தியை அழைத்து தியேட்டர் ஃபுட்டேஜில் கண்டதை சொல்ல இப்போது அவன் பதறிப்போனான். எல்லா பக்கமும் ஆளை விட்டு தேடு, அப்பா கிட்ட கேட்காதே, போலீஸுக்கு போ என்றான். சஸ்தி, அப்பா பயப்படுறாங்க என்றான். டேய், எனக்கு அவள்தான் முக்கியம், உங்களோட வெட்டி கௌரவம் எல்லாம் எனக்கு தேவையில்லை என்றான். சரி வா, நான் பார்க்கிறேன் என்ற சரவணன் குருபரன் ஐயாவிற்கு வேண்டிய சில ரவுடிகளையும் கூப்பு கூப்பிட்டு மதுரைக்குள் தேடச் சொன்னான். குருபரனிற்கு நேரடி எதிரிகள் என்று யாருமே இல்லை. அதனால் அவருக்கு அடியாட்கள் எல்லாம் இல்லை. ஆனாலும் கூட மதுரையில் உள்ள சில ரவுடிகளை ரவுடிகள் ஐயா மேல் மிகுந்த மரியாதை கொண்டவர்கள். ஏதாவது ரவுடிகள் தொழிலில் தொல்லை கொடுத்தால் சரவணன் கூப்பிட்டு சொன்னால் போதும், உடனே சரி பண்ணி கொடுத்து விடுவார்கள். அந்த அளவுதான் பழக்கம். எனவேதான் அந்த ரெண்டு ரவுடி ரெண்டு ரவுடி போல் இருந்தவர்கள் விரட்டியதால் தேனுஷாவிற்கு ஏதேனும் ஆகிவிட்டதோ என்ற பயம். ரவுடிகளுக்குத்தான் ரவுடிகளை பற்றி நன்றாக தெரியும். எனவேதான் அவர்களிடம் உதவி கேட்டான். தேனுஷா கடைகள் இருந்த பக்கம் ஓடி இருந்தா சிசிடிவிகள் இருந்திருக்கும், எளிதாக கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் தேனுஷா திக்கு திசை தெரியாமல் ஓடியதால் பெரும்பாலும் அவள் ஓடியது குடியிருப்பு பகுதியில்தான். அதில் இருந்த ஒரு பெரிய வீட்டின் முன் இருந்த சிசிடிவியை பார்க்க கேட்டபோது அந்த அர்த்த ராத்திரியில் கொடுக்க முடியாது, போலீஸ் வந்தாதான் கொடுப்போம் என்றார்கள். இதனால் தேனுஷாவை கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருந்தது. எந்த வீதியில் ஓடினாள் என்றே தெரியவில்லை. சின்ன சின்ன சந்துகள் நிறைய இருந்தது. எதில் போனாள் என்று தெரியாமல் குருபரனும் தன் ஆட்களுடன் தேடினார். சரவணன் குருபரனை அழைத்து அந்த வீட்டுக்காரர்கள் சி அந்த வீட்டுக்காரர்கள் சிசிடிவியை காட்ட மறுக்கிறார்கள் என்றதும் குருபரனே நேரில் வந்து பேசவும் அந்த வீட்டு அம்மா பட்டுக்கடையில் சில முறை குருபரனை பார்த்திருக்கார். எனவே அவர்கள் வீட்டு வாசலில் இரண்டு பக்கமும் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தார்கள். சற்று நேரம் சும்மா ஓட ஓட ஓட்டி பார்த்தபோது தேனுஷாவை பார்த்தவர்கள் திரும்ப சரியாக அவள் வரும்போது உள்ளதை எடுத்து பார்க்க அவள் அந்த பக்கம் இருந்து ஓடி வர தொலைவில் ஒருவன் அவளை விரட்டி வருவது தெரிந்தது. அவள் ஓடிய போது சட்டென ஒருத்தன் குறுக்கே புகுந்து அவளை பிடித்து இழுக்க அவள் இவனுடன் போராட அவள் கையில் இருந்த அவள் கைப்பை தள்ளி விழுந்தது. அவள் அவனுடன் போராட ஒரு கார் வருவது தெரியவும் அவன் அவளை உள்பக்கம் இருந்த சந்து இருட்டிற்குள் இழுத்து கொள்ள அந்த கார் போகும் வரை அவள் வாயை மூடி இருந்தவன் பிறகு கையை எடுக்க அவன் எதிர்பாராத போது அவனை கடித்த தேனுஷா அவனிடம் இருந்து தப்பித்து ஓடி மறைய அதுவரை அந்த சிசிடிவியில் இருந்தது. இந்த குடியிருப்பு பகுதியில்தான் தேனுஷா ஓடியிருக்கா என்று அவர்கள் திரும்ப தங்கள் தேடுதல் வேட்டையை தேடினார்கள். மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கிய பின் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்க சிசிடிவியில் பார்த்ததை சொல்ல போலீஸிற்கு போகலையா என்று கேட்க இல்லை என்று சரவணன் தயங்க இன்னும் ஏண்டா போகலை என்றவன் அப்பா கிட்ட ஃபோனை கொடு என்றான். கொடுத்ததும் ஃபோனை வாங்கிய குருபரன் தம்பி என்று அழுகையுடன் தொடங்க ஒரு நிமிடம் ஆடித்தான் போனான் சஸ்தி. அப்பா அழுகிறாரா? இதுவரை அவன் அப்பா அழுது பார்த்ததே இல்லை. இன்று கண்ணீர் விடுகிறார் என்று கலங்கித்தான் போனான். ஆனாலும் பார்த்து கொண்டிருக்க இது நேரம் இல்லையே. எனவே அப்பா மதுரை ஏசிபிக்கு ஃபோன் பண்ணுங்க, நமக்கு அவ நமக்கு அவதான்ப்பா முக்கியம். இப்போவே ரொம்ப காலம் கடந்து போச்சு, இனியும் தாமதிக்க கூடாது, ஃபோன் பண்ணி பேசுங்க என்றான். குருபரனும் இந்த சிசிடிவியை பார்த்த பிறகு ரொம்ப அரண்டு போய்த்தான் இருந்தார். எனவே சரிப்பா என்றவர் சரவணா ஏசிபிக்கு ஃபோன் போடு என்றார். அதிகாலை நேரம். தன்னுடைய பிரைவேட் எண்ணில் அழைப்பு வரவும் ஏசிபி எடுத்து பார்த்தவர் கண்டது குரு பட்டு மாளிகை குருபரன் என்றதும் சற்று வேகமாகவே ஃபோன் எடுத்து என்னாச்சையா என்று கேட்க குருபரன் உடைந்த குரலில் தேட்டரில் நடந்தது முதல் இப்போ வரை சொல்ல, ஏன் ஐயா முதல்ல காணோம் என்றதுமே என்கிட்ட சொல்லி இருந்தா நான் காதும் காதும் வைத்த மாதிரி நான் கண்டுபிடிச்சிருப்பேனே, சரி விடுங்க, இனி என் பொறுப்பு என்றவர் தன் ஃபோனை எடுத்து மதுரை சிட்டி மட்டும் இல்லாமல் அவுட்டரில் இருக்கும் அத்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்கும் செய்தி தீயாய் பரவியது. விஷயம் வெளியே போகக்கூடாது, பெரிய இடம் என்று சம்பவம் நடந்த பகுதியை சுற்றி தீவிரமாய் தேடுங்க. மதுரையில் உள்ள அத்தனை ஸ்டேஷனில் உள்ளவர்களும் இப்போ இந்த நிமிடம் முதல் அந்த பெண்ணை தேடுவதுதான் உங்கள் முதல் வேலை, மற்றதை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றார். ஏசிபி அவரும் தன் ஜீப்பை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அங்கே அந்த மகளிர் காவல் நிலையத்தில் அந்த இரு பெண்களின் விஷயத்தை விசாரித்த இன்ஸ்பெக்டர் அம்மா, என்ன விளையாடுறீங்களா ரெண்டு பேரும்? உங்கள் ஏரியாவில் இதே தொல்லை, வாரத்துக்கு ஒரு கேஸ் இப்படி வந்துடுறீங்க. ஏமா உங்களுக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது சொல்லுங்க? நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமல் இங்கே சொட்டாங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிங்களா? ஆ?
வீட்டில் இல்லாத மகனை உஷு உஷுன்னு ஜன்னல் கிட்ட நின்று கூப்பிட்டான்னு நீ வர்ற, சரியா? பாம்பை விட்டுட்டு உன்கிட்ட சண்டை போட்டுட்டு இந்த அம்மா குடும்பிப்பிடி சண்டை போட்டுக்கிட்டு வருது. உங்கள் தெருவிலேயே ரெண்டு பேருக்கும் உங்கள் தெருவையே உங்கள் ரெண்டு பேருக்காக கூட்டிக்கிட்டு ராத்திரி நாடகம் போட இங்கே ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. எங்கே உங்கள் ரெண்டு பேருடைய வீட்டுக்காரரும் எங்கே என்று கேட்க, அங்கே கூடியிருந்த கும்பல் எங்கேப்பா சாவித்திரி புருஷனும் மங்காத்தா புருஷனும் என்று தேட, அவங்க எங்கே இங்கே இருக்கானுங்க, அவனுங்க ரெண்டு பேரும் அப்போவே வாடா போய் டீ குடிச்சிட்டு வரலாம், டீ குடிச்சிட்டு சிகரெட் அடிச்சிட்டு வரலாம்னு ஒரே வண்டியில் ஏறி போயிட்டானுங்க, இனி இங்கே வரமாட்டானுங்க என்று ஒருத்தன் சொல்ல, ஏமா நீங்கள் ரெண்டு பேரும் குடுமியை பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேருடைய புருஷன்களும் ஹாயாக சேர்ந்து டீ குடிக்க போயிட்டாங்களா? ராத்திரி முழுக்க என்னை வேலை பார்க்க விடாமல் ரெண்டு பேரும் செஞ்சிட்டீங்க, உங்களை என்ன பண்ணுறது என்றார் கோபமாக இன்ஸ்பெக்டர் அம்மா.